தினமும் குடிக்கும் டீ சிறுநீரகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? நான் டாக்டர் கஞ்சன். இன்று நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சிறுநீரக நோயாளிகள், குறிப்பாக நீண்டகால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் டீ குடிக்கலாமா அல்லது குடிக்க கூடாதா என்பதை. உங்களுக்கெல்லாம் தெரிந்தது போல சிறுநீரகத்தின் வேலை எங்கள் இரத்தத்தை வடிகட்டுவது, அதே சமயம் இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துவது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது மற்றும் வைட்டமின் டியை செயல்படுத்துவது. இது உங்கள் எலும்புகளில் கால்சியத்தை உறிஞ்ச உதவுகிறது. இதனால் உங்கள் எலும்புகள் வலுவாக இருக்கின்றன. இதற்கு பிறகு சிறுநீரகத்தின் வேலையாக திரவம் மற்றும் மின்சார உப்புகளை சமநிலைப்படுத்துவதும் மேலும் சிவப்பு இரத்த அணுக்களின் உற்பத்தியை செய்யுவதும் உள்ளது. ஆனால் சிறுநீரகம் எந்த காரணத்தினாலும் பாதிக்கப்படும் போது விசேஷமாக கவனிக்கப்பட்டுள்ளது. 80 முதல் 90% காரணமாக இருப்பது உயர் இரத்த அழுத்தம் மற்றும் உயர் சர்க்கரை மட்டமே. இதற்கு பிறகு உங்களுக்கு ஏதேனும் தானாக ஏற்படும் நோய் இருந்தால், உதாரணமாக அல்ஜீரியா நெஃப்ரோபதி அல்லது நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் ஏற்பட்டிருந்தால், அல்லது உங்களுக்கு மரபணு சிக்கல் இருந்தால், உதாரணமாக பிகேடி, அதாவது நாம் போலிசிஸ்டிக் கிட்னி நோய் என்று அழைப்பது, இது கூட உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கும் ஒரு காரணமாகும் அல்லவா? கெடுக்கும், குழப்பம் ஏற்படுத்தும். இதன் காரணமாக உங்கள் யூரியா அதிகரிக்கிறது, கிரியேட்டினின் அதிகரிக்கிறது. அதே போல் எலக்ட்ரோலைட்டுகள், உதாரணமாக பொட்டாசியம், சோடியம் ஆகியவை கூட. இவையெல்லாம் என்ன? இவையெல்லாம் கூட உங்கள் உடலில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன. அப்படி என்றால் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி, குறிப்பாக நீண்டகால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர், அவர்களுக்கு தேநீர் குடிக்கலாமா அல்லது குடிக்கக்கூடாதா? குளிர்காலம் வந்துவிட்டு இந்த பருவத்தில் அதிகமானவர்கள் சூடான தேநீர் குடிப்பதை மிகவும் விரும்புகிறார்கள். தேநீர் கிடைத்தால் என்ன அருமை! ஆனால் இங்கே ஒரு கேள்வி எழுகிறது, நீண்ட கால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட சிறுநீரக நோயாளிகளுக்கு தேநீர் பயனுள்ளதாக இருக்குமா அல்லது இல்லையா? தேநீரில் கஃபீன் உள்ளது. கஃபீன் உங்கள் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். யாருடைய சிறுநீரகம் உயர் இரத்த அழுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு நான் கண்டிப்பாக பரிந்துரைக்கிறேன், நீங்கள் தேநீர் குடிக்கக்கூடாது. ஏனெனில் நீங்கள் தேநீர் குடிக்கும் போது உங்கள் இரத்த அழுத்தம் மெதுவாக அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படுகிறது. பிறகு நீங்கள் ஒரு மாதத்திற்கு முன்பு உங்கள் கிரியேட்டினின் 2 இருந்தது என்றால், ஒரு மாதம் கழித்து அது நேரடியாக 3 அல்லது 4 வரை சென்றுவிட்டது என்பதை பார்க்க முடியும். எனவே உங்கள் சிறுநீரகம் உயர் இரத்த அழுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் தேநீர் குடிக்கக்கூடாது. தேநீரில் இதற்கு மேலாக பொட்டாசியம் கூட உள்ளது. நீங்கள் ஒரு நாளில் 3 முதல் 4 கோப்பை தேநீர் குடித்து வந்தால் இது உங்கள் பொட்டாசியத்தை அதிகரிக்கவும் செய்யும். மேலும் உங்கள் பொட்டாசியம் அதிகரித்திருப்பதை பார்க்க முடியும். இதனால் இதய துடிப்பு வேகமாகும். எனவே நீங்கள் தேநீர் குடிக்கக்கூடாது.
இதற்கு மேலாக தேநீரில் ஆக்சலேட் உள்ளது. இது சிறுநீரக கற்களை உருவாக்கும். மேலும் எவருக்கு சிறுநீரகங்களில் மீண்டும் மீண்டும் கற்கள் உருவாகின்றன அவர்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்வேன், நீங்கள் தேநீர் குடிக்கக்கூடாது. நீங்கள் தேநீர் குடிக்க வேண்டும் என்றால் கூட ஒரு கப் தேநீர் மட்டும் குடிக்கலாம். அதாவது 100 மில்லி லிட்டர் முதல் 120 மில்லி லிட்டர் வரை. இது போதுமானது உங்களுக்காக. குறைந்த சர்க்கரை, குறைந்த பால் சேர்த்த தேநீர் குடிக்கலாம். ஆனால் நீங்கள் அதிக அளவில் தேநீர் குடித்தால் உங்கள் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படலாம். மேலும் அதிக அளவில் தேநீர் குடிப்பவர்களுக்கு அதிகமாக வீக்கம் ஏற்படும் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதனுடன் நோயாளிக்கு மூச்சு திணறலும் ஏற்படும். ஆனால் நம் சிறுநீரகங்களில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் நம் முழு உடலும் பாதிக்கப்படும். அதனால் பெரும்பாலான நோயாளிகள் எப்போதும் கேட்கும் மிக முக்கியமான கேள்வி என்னவென்றால், ஒப்பீடில் கூட கேட்கிறார்கள், ஆன்லைனிலும் நோயாளிகள் கேட்கிறார்கள், இங்கே வரை நமக்கு கருத்துக்களில் கூட கேட்கிறார்கள், நாம் தேநீர் குடிக்கலாமா என்று. குறிப்பாக குளிர்காலத்தில் இந்த கேள்வி அடிக்கடி கேட்கப்படுகிறது. சிறுநீரக நோயாளிக்கு கிரியேட்டினின், பொட்டாசியம் மற்றும் பிற அளவீடுகள் அதிகமாக இருப்பின் தேநீர் தவிர்க்க வேண்டும். அதுவே அளவீடுகள் கட்டுப்பாட்டில் இருந்தால் நீங்கள் ஒரு கப் தேநீர் அருந்தலாம். ஒரு நாளில் வெறும் ஒரு கப் தேநீர் மட்டும். நீங்கள் 2 அல்லது 3 கப் தேநீர் குடித்தால் அது உங்கள் பிரச்சனையை அதிகரிக்கக்கூடும். சிறுநீரக செயல்பாடு மீண்டும் பாதிக்கப்படலாம். எனவே ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி ஏன் தேநீர் குடிக்கக்கூடாது மற்றும் எந்த காரணத்தினால் குடிக்கக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்பேன். அதுவரை நன்றி.